பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது சங்கீதம் நாற்பதாம் சங்கீதம் அந்த பதினேழாவது வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, நானோ சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாய் இருக்கிறார், தேவரீர் என் துணையும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். உண்மையாகவே தேவன் சிறுமையானவனை கர்த்தர் நினைக்கிறவராக இருக்கிறார். சிறுமையானவன் என்று சொல்லும் பொழுது உதவியற்றவன், இயலாதவன். தேவன் அப்படிப்பட்டவர்களை தேவன் நினைக்கிறவராக இருக்கிறார். தேவன் அவர்களுக்கு துணையாக இருக்கிறார், பக்கபலமாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, தொடர்ந்து நம்ம ரெண்டாவது வாசிக்கும் பொழுது சங்கீதம் எழுபத்தி ரெண்டு பன்னெண்டுல வாசிக்கும் பொழுது சிறுமையானவனை அவர் விடுவிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். சிறுமையானவனை, சிறுமைப்பட்டவனை அவர் விடுவிக்கிற ஒரு நல்ல தேவன். எதில் இருந்துன்னு சொல்லலாம், உபாகமத்திலே இருபத்தி ஆறு ஏழு எட்டு ஒன்பதுல வாசிக்கிறோம். அதாவது அவங்களுடைய வருத்தத்தில் இருந்து, அவங்களுடைய ஒடுக்குதலில் இருந்து கர்த்தர் அவர்களை விடுவித்து, கர்த்தர் அவங்க வாழ்க்கையிலே அற்புதங்களும் அடையாளங்களும் கர்த்தர் செய்து அவர்களுக்கு வாக்கு பண்ணின வாக்கு தத்தத்தை அவர் நிறைவேற்றுவதில் போதுமானவராய் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அப்போ சிறுமைப்பட்டவனை தேவன் விடுவிக்கிறார். வருத்தத்தில் வருத்தமாய் வருத்தப்படுகிற காரியத்தில் இருந்து, ஒடுக்கப்படுகிற காரியத்தில் இருந்து அவர்களை விடுவித்து அவங்க வாழ்க்கையில் தேவன் அற்புதங்களும் அடையாளங்களும் கர்த்தர் செய்து தேவன் அவர்களுக்கு வாக்கு பண்ணின வாக்கு தத்தத்தை அவர் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். மூன்றாவதாக சங்கீதம் நூத்தி நாற்பது பன்னெண்டுல வாசிக்கும் பொழுது சிறுமையானவனின் வழக்கை கர்த்தர் விசாரிக்கிறார். சிறுமைப்பட்டவனுடைய வழக்கை அவர் விசாரிக்கிறவராக இருக்கிறார். சிறுமையானவனை அவர் விசாரிக்கிற தேவன், அவனுடைய வழக்கை, அவனுடைய காரியங்களை அவர் விசாரித்து நடத்துகிற ஒரு தேவன். நான்காவது ரெண்டு கொரிந்தியர் ஏழு ஆறுல வாசிக்கிறோம், சிறுமைப்பட்டவர்களுக்கு தேவன் ஆறுதல் செய்கிறார். சிறுமைப்பட்டவர்களுக்கு தேவன் ஆறுதல் செய்கிற ஒரு நல்ல தேவன். உண்மையாகவே அந்த நாட்களிலே சிறுமையானவனை, சிறுமைப்பட்டவனை, உதவியற்றவனை, இயலாதவனை தேவன் நினைத்து அவர்களுக்கு துணையாய் இருக்கிறார். ஆண்டவர் உண்மையாகவே அந்த நாட்களிலே உங்க வாழ்க்கையிலையும் ஆண்டவர் பெரிதான ஒரு காரியத்தை செய்வார். உங்களுக்கு துணையாயிருந்து அவர் உங்களை விசாரித்து உங்க வருத்தத்தையும் உங்க ஒடுக்குதலையும் தேவன் மாற்றி வாக்கு பண்ணின வாக்கு தத்தத்தை உங்க வாழ்க்கையிலே அவர் நிறைவேற்றி எல்லா காரியத்தையும் தேவன் உங்களுக்கு ஆறுதலாய் இருந்து அவர் உங்களை வழி நடத்துவார். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவர் அந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்ட அருமையான உம்முடைய பிள்ளைகளை, குடும்பங்களை தேவன் ஆசீர்வதியும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். நீர் மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.